அன்பார்ந்த பொதுமக்களே, சமீபத்தில் வந்து சிவகங்கை மாவட்டம் வஞ்சினிப்பட்டி என்ற கிராமத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தாங்க. அது வந்து எங்களுடைய நண்பர் வந்து இந்த திருவிழாவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும், எப்படி வந்து குறிப்பாக இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மத நல்லிணக்கமாக இந்த திருவிழாவை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்ற அழைப்பில் வந்து நம்மளுக்கு வந்து கூப்பிட்டுருந்தார். கூப்பிட்டுருந்த அடிப்படையில் வந்து அந்த நண்பரும் நம்மளுடைய தோழர்களும் வந்து அந்த ஊருக்கு போயிருந்தோம்.
எங்களுடைய சொந்த ஊர் வஞ்சினிப்பட்டி. ஒரு முந்நூற்றம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னர், அது எப்போங்கிறது வந்து சரியாக கணக்கிட முடியல. அதுக்கு முன்னாடி வந்து எங்களுடைய முன்னோர்கள் இந்த ஊர் இது. அதாவது எங்கள் எங்களுடைய முன்னோர் முன்னோர்கள் வந்து ராமநாதபுரம் மண் மன்னர்கிட்ட வந்து ஒரு அரண்மனை வைத்தியராக இருந்தவங்க. அதனுடைய க க காரணமாக வந்து அந்த அந்த வஞ்சி வஞ்சினிப்பட்டி, மகிபாலம்பட்டி, கிளாமாடம் அப்படின்னு ஒரு மூணு ஊர் வந்து எங்களுக்கு வந்து இந்த குடும்பத்துக்கு ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மகாராஜாவால் வந்து எங்களுக்கு வந்து தா தானமாக வழங்கப்பட்ட ஒரு ஊர். அது அதுலேருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது ஆண்டு காலமாக இது வந்து பாரம்பரியமாக வந்து நடத்திட்டு இருக்கிறோம்.
இந்த இந்த திருவிழாங்கிறது வந்து மிகவும் ஒற்றுமையான ஒரு திருவிழா. இந்த இதே மாதிரி பக்கத்து கிராமங்கள் எதுவுமே இல்லை. எங்கள் கிராமத்தில் தான் இது நடக்குது. சுற்று வட்டாரத்தில் எனக்கு தெரிஞ்சுட்டு இது வந்து வழி வழி வழியாக நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி.
இந்த திருவிழா வந்து இஸ்லாமியர்கள் கொண்டாடினாலும் இதில் நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம்னு சொல்லி அவங்கவுங்க பங்குக்கு அவங்கவுங்க இதில் அனைத்து ஜாதியும் இருக்கும்போது அவங்க பங்குக்கு நாங்கள் இதை தான் செய்கிறோம்னு சொல்லி அன்றைக்கே கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி வரலாம் அது வந்து நடைமுறை இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க பங்கை எப்படி செஞ்சாங்கன்னு. நாங்களும் அதில் வந்து சிறப்பாக ஈடுபடுவோம்.
போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும் போதே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் வந்து ஏற்பட்டுச்சு. அது என்ன ஆச்சரியம்னா, போனோடனே வந்து பார்த்திங்கன்னா ஊர் முழுவதும் ஃப்ளெக்ஸு வந்து கட்டியிருக்காங்க இந்த திருவிழா ஒட்டி. அந்த ஃப்ளெக்ஸு யார் வச்சுருந்தா அப்படின்றதாங்க இதில் முக்கியமானது. அதில் வந்து ஏறக்குறைய அங்கே உள்ள ஜல்லிக்கட்டு வீரர்கள் வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருந்தாங்க. குறிப்பாக அதில் பூக்குழி திருவிழா அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஃப்ளெக்ஸை பார்க்கும் போதே பார்த்திங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புல்லரிப்பாகவும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்துச்சு. ஏன் உற்சாகத்தை இந்த திருவிழாக்குள்ள இன்னும் உள்ளே போய் வந்து நிறையா வந்து பார்க்கணும், எப்படி வந்து குறிப்பாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் வந்து எப்படி மத நல்லிணக்கமாக வந்து இருக்காங்க அப்படின்ற பார்க்குற அடிப்படையில் அந்த திருவிழாக்குள்ளே நாங்கள் வந்து போனோம்.
இங்கே மொத்தமாக மொத்த சதவீதமே இந்துக்கள் மட்டும்தான் இருக்காங்க. இவங்க ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் முஸ்லீமு. இவங்களோட இவங்களோட பூர்வீகம் இந்த ஊர். அதுக்கப்புறம் வழி வந்தவர்கள் தான் நாங்கள்.
அந்த ஒரு வேறுபாடுங்கிறதே எங்களுக்கு இல்லை. இப்போ இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாமே என்னை வந்து அண்ணன் தான் கூப்பிடுவாங்க, எல்லாம் ஐயான்னு கூப்பிடுவாங்க. அதே அதே மாதிரி நான் நாங்களும் அவங்கள வந்து தம்பி, ச சகோதர, கொஞ்சம் மூத்த வயசாக இருந்தால் அண்ணன் தான் கூப்பிடுவோம். எல்லாமே வந்து நாங்கள் அந்த உறவு முறையை வச்சு தான் நாங்கள் வந்து கூப்பு கூப்பிட்றோம். யா யாரையும் வந்து நாங்கள் அந்நியமாக பார்க்குறதில்ல. அதே மாதிரி அவங்களும் எங்களை வந்து அந்நியமாக வந்து பார்க்குறதில்ல.
இந்த ஊர் திருவிழா வந்து ஊர் அம்பலக்காரர்கள் மற்றும் பெரியவர்கள் மற்றும் இளைஞர்களால் முன்னெடுத்து முஸ்லீம் திரு முஸ்லீம் பண்டிகையாக இருந்தாலும் இந்துக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த திருவிழா வந்து வழிநடத்தி எல்லாமே செய்கிறாங்க. இவங்க வழிபாடு என்னென்னமோ இவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. கிராமத்து சார்பாக இருந்து அதற்கான முறைப்படி நாங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த திருவிழாவை சிறப்பாக வருஷம் வருஷம் நடத்தி வரோம்.
இங்கே ஜாதி பிரிவோ மதப்பிரிவோ இனப்பிரிவோ எதுவும் கிடையாது. இந்த திருவிழாவே வந்து அனைவரும் சமம், ஒற்றுமையுடன் நடத்தி இந்த திருவிழாவை சிறப்பாக செய்யலுங்கிறத இங்கே முக்கிய நோ- உள்நோக்கமே. எந்த பிரிவுக்கு யாருக்கும் இங்கே இடம் இல்லை.
இப்போ இப்போ இவர் இது கொடுத்துட்ருக்காரு, தொ தொண்ணூறு கொடுத்துட்ருக்காரு. இது வந்து இஸ்லாமில் இல்லை. ஆனால் இதை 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 வந்து இஸ்லாமியர்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒரு மத ந நல்லிணக்கத்தோட அடையாளம்.
கிராமந்தான் முன்னெடுத்து அவங்கள வர வச்சு சகோதரத்துவமாக மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நாங்கள் என்றைக்கும் ஒற்றுமையாக இருப்போங்கிறத ப பல தலைமுறையாக கடந்து இது போயிட்டுருக்கு இந்த திருவிழா.
கொடிமரம் ஏற்றுவாங்க பத்தாம் நாள் அந்த மரம் எங்கள் வீட்டு மரம் புளிய மரம், அதில் தான் கொடிமரம் ஏற்றுவா.
ஆ, அதை முக்கியமாக சொல்லணும். அந்த தர்காவில்
பத்தாம் நாங்கள் வந்து கொடிமரம் ஏற்றுவாங்க. அன்னைக்கு ஊர் மக்கள் பூரா நிறைய நிற்போம். கொட்டு மொளக்கோட ஆட்டம் பாட்டத்தோடு இங்கே வந்து அன்னைக்கு தான் சாமியை இங்கே கொண்டாந்து எல்லாம் பண்ணுறது. இந்த கொடிமரம் ஏற்றுன அன்னைக்கு ஏற்றிட்டு அவங்க ஊருக்கு போயிட்டு மறுபடியும் மூணாம் நாளோ அஞ்சாம் நாளோ வந்து இந்த காப்பு கட்டுறது பண்ணுறது செய்கிறதுக்கு இங்கே வந்துடுவாங்க.
இதுதான் இது.
பூ இறங்குறவங்க பூ முழுகிறவங்கெல்லாம் அதுலேருந்து விரதம் அதில் வந்து விரதம் இருக்கணும்.
விரதம் இருப்பாங்க.
இப்போ வந்து நாங்கள் என்றைக்கு அந்த கொடி ஏற்று ஏற்றுறோமோ அன்னை அன்னையிலேருந்து நான் நாங்களும் இந்த அசைவம் அதெல்லாம் எதுவும் எதுவும் வந்து சா சாப்பிடாம நாங்களும் அவங்கவுங்க வீட்டில் வந்து விரதம் இருப்போம்.
அந்த திருவிழா வந்து ஏறக்குறைய வந்து இரவு தாங்க நடக்குது, முழுக்க முழுக்க இரவு தான் நடக்குது. அந்த திருவிழாவுக்கு போகும்போது அந்த கோயில் முதல்ல என்ன கோயில் அப்படின்றது வந்து நாங்கள் போய் பார்க்க போனோம். போய் பார்க்க போனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் என்ன கோயில், அந்த ஊர் பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அது அல்லா கோயில்னு வந்து சொல்கிறாங்க. அந்த திருவிழாவுக்கே என்னென்ன பேர்கள் அப்படின்றது வந்து சொல்கிறாங்கன்னா முதல்ல வந்து அல்லா கோயில் திருவிழா, பூக்குழி திருவிழா, பானக்கரம் திருவிழா அப்படின்றது அந்த வட்டார மக்கள் வந்து அவங்கவுங்க புரிஞ்சுக்கிட்ட அடிப்படையில் அவங்கவுங்க மொழியில் வந்து இந்த திருவிழா வந்து அவங்க வந்து பேர் சொல்லி கூப்பிட்றாங்க.
அல்லா சாமி, அல்லா சாமி தான் அது. அல்லா சாமி நாகூராண்டவர் அவலியா. ஆக்சுவலாக என்ன நாங்கள் வந்து இந்து தான். என்னுடைய பேர் வந்து எங்கள் அப்பா வந்து நாகூர் ஆண்டவர்களை ரொம்ப வழிபட்டாங்க. வழிபட்ட பின்னாடி அந்த அந்த அவருடைய கிருபையால் நான் பிறந்தனால என்னுடைய ஆண்டவர், என்னுடைய பேர் ஆண்டவர் பேர் தான் வச்சுருக்கேன். என்னுடைய என்னுடைய உண்மையான பேர் நாகூரான் தான். ஆனால் ரெக்கார்டில் வந்து அதை ப பதிவு பண்ண முடியாங்கிறக்காக, ஹிந்து வந்து முஸ்லீம் பேர் வைக்க முடியாங்கிறக்காக அவ வந்து என்னுடைய ஐயாவோட பேரை வச்சது, அப்பாவோட அப்பா பேரை வச்சது. ஆனால் என்னோட உண்மை ஊரில் கூப்பிட்றவங்க ரிலே சொந்தக்காரப்பெல்லாம் கூப்பிட்றவங்க கூட நாகூரான் தான் கூப்பிடுவாங்க.
அந்த அடிப்படையில் அந்த கோயிலுக்குள்ளே போனதும் வந்து மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் வந்து எங்களுக்கு ஏற்படுத்துச்சு. அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அந்த இஸ்லாமியருடைய பிறையும் நட்சத்திரமும் இருந்துச்சு. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கும்பம் மாதிரி வந்து இருந்துச்சு. அங்கே உள்ள ஒரு இஸ்லாமியர் பெரியவர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து நாங்கள் வந்து கேட்குறோம், ஐயா என்னங்க கீழே கும்பம் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறோம். இல்லைங்கய்யா அது கும்பம் கிடையாது, அது வந்து கை. ஏங்க கையை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்ற கேட்கப்போ, இங்கே உழைப்பவர்கள் தான் இந்த சமுதாயத்தில் வந்து முன்னேற முடியும், உழைப்புக்கு நாங்கள் நாங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுப்போம், எல்லா இப்போ இந்துக்களாக இருக்கட்டும் இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் நாங்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கையை வச்சுருக்கோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து வெளிப்படுத்தினார்.
அதாவது இந்த இஸ்லாத்தில் வந்து உருவம் உருவ வழிபாடு கே கிடையாது. ஆனால் இந்த இந்துக்களில் வந்து உருவ உருவ வழிபாடு வந்து இருக்குது. அதனால் வந்து இது எந்த எந்த ஒரு உருவமும் இல்லாமல் பொதுவாக இஸ்லாம் இஸ்லாமுக்கும் இந்துக்களுடைய கலாச்சாரத்துக்கும் பொதுவானதாக அந்த கை இங்கே அது அது வந்து உழைப்பினுடைய ஒரு அடையாளமாக இந்த கை கை வந்து வச்சுருக்காங்க.
அது போக அந்த ஐயா என்ன சொன்னார்னா, குறிப்பாக இந்த திருவிழாவுக்கு உழைக்கக்கூடிய நபர்கள், இந்த திருவிழாவில் திருவிழாக்கான ஏற்பாடு செய்யக்கூடிய வந்து குறிப்பாக அந்த பூக்குழி வந்து அதை வந்து கட்டையை வச்சு எரிய வைக்கிறது, திருவிழாவுக்கு மற்ற ஏற்பாடுகள், தோரணம் கட்டுறது, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து முதல் மரியாதை செலுத்துவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார் அந்த ஐயா.
அதுக்குன்னு உயர்ந்தவங்க அவங்களே. விறகு அடுக்கவோ அது அது குழி வெட்டுறதோ விறகு அடுக்கிறதோ பூ அள்ளி போடுறதோ எல்லாமே அவங்கள சேர்ந்தது. அது எங்கள் ஆளுகளுக்கு வந்து அதில் வந்து சம்மந்தமே இல்லை.
இது சாதி வாதம் எதுவுமே கிடையாது.
தீ சாதி வாதம் எதுவும் இல்லை, அவங்களே தீப்பந்தம் பிடிக்கிறது அங்கே வையாரியிலேருந்து அவங்க அம்பலாட்டு ஆளுங்க வரணும், அவங்கள வச்சு தான் செய்கிறது.
சாதி வாதம் கிடையாது.
அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இரவு வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் தான் வர்றாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொடுக்கக்கூடிய பாத்தியாவதி கொடுக்கக்கூடிய சர்க்கரையை வந்து பிரசாதமாக வந்து இந்துக்கள் தான் பெருவாரியாக மக்கள் வந்து சாரசாரியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்க்காரங்களும் சேர்த்து எல்லா சாதிக்காரங்களும் எல்லா மதத்துக்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா பானக்கரம் கொண்டு வராங்க. பானக்கரத்தை வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் பாத்தியா ஊதி அந்த பாத பானக்கரத்தை சாதி மதம் கடந்து எல்லா பேருமே வந்து அரு வந்து இயல்பாக வந்து குடிக்கிறாங்க. அங்கே சாதி மதம் எல்லாமே அடிபட்டு போச்சுங்க, இயல்பாகவே அடிபட்டு போச்சு.
ஐயா பணம் எடுப்பாங்க. அவங்க அவங்களுக்கு ஊர் சார்பாக மரியாதை செஞ்சு எல்லாம் இது பண்ணுவாங்க.
எங்களுக்கு பானைக்கு எடுக்கிறது வந்து அது ஒரு பெரிய ஐயா பானக்கம் முதல்ல எடுப்பாங்க. அவங்க போன உடனே ஊர் பானக்கம் எடுக்கிறது. ஊர் பானக்கம்னா அது அது ஒரு விசேஷமானது. அது
அது முதலில் வர்றது ஐயாவுடைய பானகம்.
அது வந்து அவருங்க அருந்திய பின்னாடி ஊர் முக்கியஸ்தர்கள் எல்லாருக்கும் கொடுத்து அனைவரும் சமமாக இருக்கணுங்கிறக்காண்டி அனைவருக்குமே கொடுப்பாங்க அந்த பிரசாதம். இன்னாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே கொடுத்து அந்த வேண்டுதலையும் அவர்களும் நிறைவேற்றிக் கொள்வார்கள். இரண்டாவதாக ஊர் பானக்கம். ஊர் பானக்கம் எங்களை இந்த கச்சேரி கூடத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து அவங்களும் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து, இதில் முக்கியமாக சர்க்கரை வைத்து பாத்தியா ஊதி அனைவரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் அந்த இவங்களுக்கும் இல்லை, அனைவருக்கும் அந்த பிரசாதத்தை பகிர்ந்து கொடுப்பார்கள்.
இந்த ஊர் மக்கள், வஞ்சினிப்பட்டி மக்கள் எல்லாத்துக்கும் வந்து எந்த எந்த விதமான ஒரு குறையும் இல்லாமல் அவங்களுடைய எண்ண எண்ணங்கள் என்ன இருக்குதோ நல்ல நல்ல எண்ணங்கள் எல்லா எல்லாவற்றையும் பூர்த்தி பூர்த்தி செய்து இந்த ஊரில் ஊரில் இருக்கிற மக்கள் மட்டுமின்றி இங்கே வந்து வந்துள்ள எல்லோ எல்லோருடைய இல்லத்திலும் அவருடைய குடும்பத்தார் அனை அனைவரும் ஒற்று ஒற்றுமையாகவும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு நாங்கள் அல்லாஹ் அல்லாவை பிரார்த்திக்கிறோம்.
அது போக அங்கே உள்ள ஊர் பெரியவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்துக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திருவிழாவை குறிப்பாக அந்த வஞ்சினிப்பட்டி என்ற கிராமம் தான் நடத்துது, ஊர் ஊர் சார்பாக தான் அந்த திருவிழா நடத்துகிறோம். இந்த ஊர் சார்பாக நடத்தக்கூடிய திருவிழாவுக்கு வந்து ஊரில் தான் நாங்கள் எல்லா வந்து வச வரி வசூல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன நடக்குதுன்னா, குறிப்பாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எவ்வளோ ஒற்றுமையாக வந்து அந்த ஊர்லேயும் சரி, குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்துலேயும் சரி எப்படி வாழ்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அது போக அந்த இஸ்லாமியிட்ட மேற்கொண்டு வந்து நம்ம வந்து வலியுறுத்தி கேட்குறோம், ஐயா இஸ்லாத்தில் வந்து குறிப்பாக உருவ வழிபாடு இல்லைங்களே. ஆமாம், உண்மையிலேயே உருவ வழிபாடு இல்லை தான். ஆனால் நாங்கள் வந்து ஏன் இந்த திருவிழாவை வந்து நாங்கள் வந்து ஏன் கொண்டாடுறோம்னா, இந்துக்களும் நாங்களும் வந்து இஸ்லாமியர்களும் எந்த இடத்துலையும் பிரிஞ்சிடக்கூடாது என்ற அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவை நாங்கள் வந்து நடத்துகிறோம். குறிப்பாக வந்து இஸ்லாமியர்கள் நாங்கள் பூவை பயன்படுத்த மாட்டோம். ஆனால் வந்து இந்துக்கள் ம இந்து மக்கள் வந்து பிறைக்கு வந்து பூ போடுறாங்க. அதெல்லாம் நாங்கள் எந்த இடத்துலையும் வந்து நாங்கள் மறுக்க மாட்டோம். ஏன்னா இது வந்து மத நல்லிணக்கத்தோடு எங்கள் ஊரில் வந்து நாங்கள் வந்து திருவிழா வந்து நடத்துகிறோம் அப்படின்றத வந்து வெளிப்படுத்துகிறாங்க.
அதாவது எங்களுக்கு வந்து இந்த உருவ வழிபாடு கிடையாது. அதே அதே மாதிரி இந்த பூக்குழிங்கிறது வந்து இஸ்லாமில் கிடையாது. ஆனால் இது வந்து ஆண்டாண்டு காலமாக கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னிருந்து இது வந்து ஊர் ஊர் மக்களுடைய வளத்துக்காகவும் ந நலத்துக்காகவும் எந்த விதமான ஒரு இறைவனுடைய வேறுபாடு இன்றி மத நல்லிணக்கத்தோடு நாங்கள் வந்து செ செயல்பட்டு இந்த விழாவை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
பூக்குழி அது வந்து ஊர் மக்கள் எல்லோரும் எல்லா ஜாதியும் ஜாதி வேதமே இல்லை இதில் வந்து எல்லா ஜாதிக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு இது. அந்த மாதிரி பூக்குழி வச்சு கூப்பிட்டு கூ கூட்டிகிட்டே இதுவரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
பூக்குழி திருவிழா வந்து நம்ம நீங்கள் இந்துக்கள் திருவிழாவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. முஸ்லீமில் வந்து பூ இறங்குறதுங்கிறது வந்து இது அரிதான ஒன்று. இந்த சிவகங்கை மாவட்டத்தில் எங்கேயுமே இருக்காது, நம்ம ஊரில் மட்டும்தான். நம்ம இந்துக்கள் முறைப்படி ஒரு முஸ்லீம் திருவிழா நடத்துவாங்க. இங்கே அதிகாலையில் மூன்று மணிக்கு பூக்குழி இறங்கி காப்பு கட்டி விரதம் இருந்து பூ பூ இறங்குவாங்க.
ஏன் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்குது, மதுரை மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்குன்னா நீண்ட நெடிய ஒரு வரலாறு இருக்குங்க இந்த மண்ணுக்கு வந்து. சிவகங்கைக்கும் சரி, குறிப்பாக மதுரைக்கும் வந்து சரி, குறிப்பாக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அன்னைக்கு இருந்த சிவகங்கை ராணியாக இருந்த வேலுநாச்சியார் அவர்களை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து தோற்கடிக்கப்படுறாங்க. அப்படி தோற்கடிக்கப்பட்ட காலகட்டத்தில் தான் குறிப்பாக தென்னிந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா தீபகற்ப கூட்டணின்னு சொல்லி ஒரு கூட்டணியை வந்து திப்பு சுல்தான் வந்து உருவாக்கியிருக்கார். அந்த கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் எதிர்த்து மிக கடுமையாக போராடக்கூடிய அந்த கூட்டணி தான். அந்த கூட்டணியுடைய தலைவராக யார் இருந்தார்னா திப்பு சுல்தான் தான் வந்து இருந்தார். அப்படி வேலுநாச்சியார் தோற்கடிக்கப்பட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா திப்பு சுல்தான்ட்ட தான் அவங்க வந்து அடைக்கல் ஆகிறாங்க. அங்கே போய் அடைக்கல் ஆகிட்டு மிகப்பெரிய வந்து ஆயுத பயிற்சிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஆயிரக்கணக்கான குதிரைப்படைகள், இராணுவம் எல்லாத்தையும் வந்து அங்கேருந்து வந்து திப்பு சுல்தான் வந்து அனுப்புகிறாருங்க. அனுப்பின பிறகு தான் வேலுநாச்சியார் உட்பட குறிப்பாக மருது சகோதரருடைய வீரம் செறிந்த அந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா மரு மருது சகோதரர்கள் வந்து அன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு படை தளபதிகளாக இருக்காங்க. அவங்க வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தை வந்து மிகப்பெரிய அளவில் ஓட ஓட விட்டு விரட்டி அடிக்கிறாங்க. விரட்டி அடித்த பிறகு தான் மறுபடியும் வந்து வேலுநாச்சியார் வந்து அங்கே வந்து ராணியாக வர்றாங்க. அந்த இப்படிப்பட்ட பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களை அடித்து விரட்டுறதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அந்த தீபகற்ப கூட்டணி தாங்க இருந்துச்சு. அந்த தீபகற்ப கூட்டணியில் எந்தெந்த மன்னர்கள் இருந்தாங்கன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக வேலுநாச்சியார் இருந்தாங்க, மருது சகோதரர்கள் இருந்தாங்க, கட்டபொம்மன் இருந்தார், அப்புறம் விருப்பாச்சி நாயக்கர் வந்து இந்த கூட்டணியில் வந்து இருந்தாங்க. இந்த கூட்டணி வந்து அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக வந்து இருந்துச்சுங்க. அது போக வந்து திப்பு சுல்தான் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்து அன்னைக்கு இருந்த கோயில்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள் வந்து கொடுக்கறது, அங்கே உள்ள மடங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நிதி உதவி கொடுக்கறது, நிறையா கோயில்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலங்களை வந்து தானமாக வழங்குறது, இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் வந்து அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. இதை ஏன் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, குறிப்பாக சிவகங்கையும் சரி வந்து இந்துக்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி மத நல்லிணக்கத்தோட சிவகங்கை பகுதியில் வாழ்ந்திருக்காங்கன்ற அடிப்படையில் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ண வேண்டிய தேவை வந்து இருக்குங்க. இந்த அடிப்படையில் வந்து தொடர்ச்சியாக வந்து நாம் வந்து மத நல்லிணக்கத்தையும் சிவகங்கை சீமையினுடைய அந்த வீரமிக்க வரலாற்றை வந்து நாம் வந்து உயர்த்தி பிடிக்கணும். இதற்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக குறிப்பாக வந்து இந்து மக்கள்கிட்டையும் சரி இஸ்லாமிய மக்கள்கிட்டையும் சரி நாம் வந்து அண்ணன் தம்பியாகவும் மாமன் மச்சானாகவும் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு சூழலில் தான் இங்கே உள்ள ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணிக்காரர்கள் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கலவரத்தை வந்து Tamilnadu லேயும் சரி மதுரையிலையும் சரி ஏற்படுத்தணும் அப்படின்ற உள்நோக்கத்தோடு இப்போ தொடர்ச்சியாக வந்து அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை ஒட்டி தான் அவங்க திருப்பரங்குன்ற பிரச்சனையை வந்து அவங்க வந்து கையில் எடுத்திருக்காங்க. பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி வேலை செய்கிறத நாம் வந்து தொடர்ச்சியாக வந்து களத்தில் முறியடிச்சாகணுன்ற அடிப்படையில் தான் இந்த காணொலியை வந்து நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம்.
அதில் நீங்கள் வந்து இப்போ பங்கெடுத்துக்கிட்டது அதை விட எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா இதை வந்து வெளி உலகத்துக்கு வந்து தெரியப்படுத்தணுங்கிறது எங்களால் தெரியப்படுத்த முடியும். பத்திரிகையில் சொ சொல்லுவாங்க இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமைன்னு சொல்லி மறுநாள் பேப்பரில் வரும், அதோடு நின்றுடும். ஆனால் மீடியா இன்றைக்கி வந்து எல்லா இடத்துக்கும் போகும். இன்றைக்கி உலக லெவலில் இந்த மீடியா போயிடும். அப்போது இப்படியும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எல்லா இன மக்களுக்கும் மகிழ்ச்சி இருக்கும், மத மக்களுக்கும் மகிழ்ச்சி இருக்கும். சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த திருவிழாவை வந்து பெருமையாக பேசுவாங்க.
குறிப்பாக இந்த வஞ்சினிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஊர் பெரியவர்கள், ஊர் முக்கியஸ்தர்களுக்கு வந்து நாங்கள் வந்து நன்றியை சொல்லிக்கிறோங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த மாதிரி திருவிழாக்கள் வந்து நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா இது மத நல்லிணக்கத்தினுடைய அடையாளமாக இருக்குது வந்து. அதனால் வந்து அந்த ஊர் பெரியவங்களுக்கு நாங்கள் முழுக்க முழுக்க நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி.